ஹலோ
பரம்புவா, தம்பிங்க எல்லாம் சரக்கு எடுத்துட்டு போறாங்கப்பா. நீ வழக்கம் போல பரங்கி மலைக்கு வந்து செக் போஸ்ட்ல எந்த பிரச்சனையும் இல்லாம அனுப்பிச்சு வச்சிடுற.
ஓகே.
டேய், சரக்கு எடுத்துட்டு புறப்படுங்களா.
டார்லிங், நாம எங்க போலாம்?
நீ சொன்னா நாம சொர்க்கத்துக்கே போலாம்.
அப்படின்னா காட்டேஜுக்கு போலாமா?
போலாம். போவோமா காட்டேஜுக்கு? ஹலோ ஹலோ, பரமுவா, நான் தான் பிரகாஷ் பேசுறேன். உன்னை புறப்பட்டு வர சொன்னனே, வரவேணாம்.
ஏப்பா உடனே வர சொல்லி போன் பண்ண, இப்ப வேணாங்கிற?
அது அப்ப சொன்னேன், இப்ப சரக்கு வரல, நீ வரவேணாம், புரிஞ்சதா?
சரிப்பா. யாரா அவன் சுத்த கிறுக்கனா இருக்கான். இப்ப வராது அப்புறம் வாங்குறான், அப்ப வராது இப்ப வாங்குறான். இல்ல விளையாடுறானா?
அவசர போலீஸ் 100.
ஹலோ
ஹலோ, போலீஸ் கமிஷனரா? ஒரு இன்ஃபர்மேஷன் சார்.
என்ன?
லலிதா பிக்கிள்ஸ்ல ஒரு வேன்ல ஊறுகாய் பாட்டில்ல போதை மருந்து கடத்துறாங்க சார். இப்ப நீங்க பரங்கி மலைக்கு பக்கத்துல போனா உங்களால பிடிக்க முடியும் சார்.
உங்க பேர் என்ன?
என் பேரு சொன்னா ஆபத்து சார். Sorry, thank you.
இந்த பாபு நினைக்க மாட்டா, நினைச்சா அதை செய்யாம விட மாட்டா. ஏ பிரகாஷ், நீ மாட்டிக்கிட்டடா.
அண்ணன் சொன்னபடி நமக்கு வரவேற்பு எக்கச்சக்கமா இருக்கு.
இறங்குடா கீழ.
என்ன சார் ரொம்ப தமாஷ் பண்றீங்க?
என்ன கைய?
நாங்க யார் தெரியுமா?
சரக்கு எல்லாத்தையும் கீழே இறக்குங்கய்யா.
டேய், இங்க யாரா கை இங்கே வச்சீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே யாருக்கும் கை இருக்காது.
இந்த தடிங்கால நானும் மாட்டிக்க போறேன்.
பரமு, இவங்க பண்ற அக்கிரமத்தை பாரு பரமு.
உன் தம்பிங்களை ஜாமீன்ல கூட்டு வரதுக்குள்ள எனக்கு போரும் போரும் ஆயிப்போச்சு.
மத்தபடியா நான் உனக்கு போன் பண்ணி சரக்கு வருதுன்னு வர சொன்னா இல்லையா?
நீ தானே மறுபடியும் போன் பண்ணி வரவேணாம்னு சொன்ன.
நான் எப்பயா சொன்னேன்?
நீ தானே சொன்ன.
நான் எப்பயா சொன்னேன்?
நீ தானே சொன்ன.
உன் போலீஸ் புத்திய காட்டிட்டியாடா நன்றி கெட்ட நாயே.
உன்கிட்ட கை நீட்டு காசு வாங்குறதுக்காக கண்டபடி பேசாதே. ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிடும். உன்னை உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை. சும்மா
<laughs> அந்த பரம பரதேசி பையன் போனா என்னடா, இந்த மந்திரி மருத மடக்க நம்ம கிட்ட தான் புஜ்ஜி பப்பு இருக்கல்ல, அவளை ஆட வர்றேன்.
புஜ்ஜி பாபு, புஜ்ஜி பாபு, நான் சாதாரண மந்திரி தான். இதுவே மத்திய மந்திரியா இருந்திருந்தா ஒரு மாகாணத்தையே எழுதி வச்சிருப்பேனே. ஐயோ, இந்த சிரிப்புக்கு நான் சென்ட்ரல் ஸ்டேஷனே எழுதி வச்சிருப்பேனே.
யோ, சென்ட்ரல் ஸ்டேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கியா, ஸ்டேட்ல இல்ல. நீ எல்லாம் ஒரு மந்திரி. அந்த வேலையே பாக்குறியா, கொஞ்சம் எங்க வேலையும் பாரியா. யோ அண்ணாச்சி, ஊரு பாட்டில போதை மருந்த கருதி மாட்டிக்கிட்டேன். அந்த கேஸை விட்டா பெரிய பிரச்சனை ஆயிருயா. இந்த பிசினஸ் நான் கண்டினியூ பண்ண முடியாதியா. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. இந்த ஃபைலை இம்மீடியட்டா க்ளோஸ் பண்ணுவியா?
யோ, நான் ஏற்கனவே ஆடி போய் கிடக்குறேன். என் பதவி எப்ப பதிப்போம்னு எனக்கே தெரியல. இந்த விஷயத்துல நான் தலையிட்டேன், என் பதவிக்கே ஆபத்தியா.
நீ தலையிட்டாதான் உன் பதவிக்கு ஆபத்துன்னு இல்ல, தலையிடாட்டி ஆபத்து தான்.
என்னங்கடா பிளாக்மெயில் பண்றீங்களா? எச்சக்கல நாயிங்களா?
யாரா பாக்குறா எச்சக்கல நாயின எருமை மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன். எலெக்ஷன் டயத்துல என்கிட்ட நீ எச்ச காசு வாங்கல.
நீ எக்மோல எரிசாரம் காட்டி வித்தது எங்களுக்கு தெரியாது.
நீ கோடம்பாக்கத்துல குட்டிகளை வச்சு பிசினஸ் பண்ற எங்களுக்கு தெரியாது.
இவார் ஒன்னு ஃபைல க்ளோஸ் பண்ணு, இல்ல ஒன்ன க்ளோஸ் பண்ணிருவேன், ஜாக்கிரதை.
உன்ன மாதிரி சின்ன புத்திக்காரங்களோட பழகணும் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
அதான் சட்டசபையில வாங்குறிய.
பட யாரு?
ஏய், என்னடி அப்படி தள்ளி உட்கார்.
என்னென்ன அடி மேல அடி விழுவுது. அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் பரம்பு போயிட்டான்,
இன்னைக்கு மந்திரி மருது போயிட்டான்.
நீங்களே எங்கேயாவது போய் தொலைங்கடா, எனக்கு நிம்மதி போச்சு.
போகுது அவங்க நிம்மதி போகுது. நான் வெச்சக்காய் நகருது, நான் போட்ட திட்டம் கனியுது. That is Babu.
அட மன்மத குஞ்சுகளா, சீக்கிரமா வந்து தொலைங்கடா, பிளைட் மிஸ் ஆயிர போகுது.
வந்துட்டோம்னே.
பிளைட் மிஸ் ஆகட்டும், உங்களை எந்த பாகத்துல மிதிப்பேன்னு எனக்கே தெரியாது.
அந்த மூணு தடியனுங்கள் பிளைட்டுக்கு போயிருக்காங்க. இதான் சமயம். என் பிளான புரிஞ்சுக்கோங்க. இந்த பேதி மாத்திரை கலந்த இந்த பீடாவை அந்த வாட்ச்மேன் கிட்ட குடுக்குறீங்க. அவன் கண்ணுல மிளகா பொடிய தூவுறீங்க. அவனை கேட்டு பக்கமே வராம ஆக்கிடுறீங்க. அந்த நேரம் பார்த்து நானே எங்க அம்மாவும் தப்பிச்சு ஓடிடுவோங்க. இந்தாங்க.
உனக்காக நான் எது வேணாலும் செய்யறேன்டா. இந்த பீடா வந்த மாங்காய் மடையன் குடுக்கற, அவன் பயத்தை கலக்குறேன்.
ओ मेरी ओ मेरी ओ मेरी शर्मिले, आउना घर जाउना, आउना घर जाउना। आ आ आ।
இரு.
அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா, பொம்மைக்கு ஊர் சுத்தி காட்டலாம். வாங்க, சீக்கிரம் வாங்க.
எங்க ஓட பாக்குற? உள்ள போடா.
நான் சொல்றது கேளுங்க சார்.
ஓடு ஓடு
நீங்க சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
ஓடா. ஓடு. அடிச்சு பின்னிடும் பின்னு.
ஏண்டா பைத்தியத்தை கூட்டிக்கிட்டு ஓடி போவான்?
நான் எங்க சார் ஓடினேன்? வீட்டை விட்டு ஓடின இந்த பைத்தியத்தை தானே சார் இழுத்துக்கிட்டு வந்தேன். நீங்க வீட்டுல இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பைத்தியம் பொம்மையோட பொட்டி எடுத்துக்கிட்டு ஓட பத்துச்சு சார். அந்த நேரம் பார்த்து கேட்ல குர்கா இல்ல சார். ரோட்டு கேட்ல போய் கார் கிரி வந்து அடிபட்டுச்சுன்னா என்ன ஆகுறது? நான் தான் சார் இழுத்துக்கிட்டு இருந்தேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்க வந்துட்டீங்க சார். நல்ல வேளை உங்க பிளைட் மிஸ் ஆயிருக்கும் போல் இருக்கு. இல்லன்னா இந்த பைத்தியம் மிஸ் ஆயிருக்கும் சார்.
பிளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னு எங்களை போட்டு மிதிச்சிய.
இப்ப எவ்வளவு நல்லதா போச்சு பாத்தியா?
எனக்கு என்னவோ நீ இல்லடா இந்த பைத்தியத்தை கூட்டிக்கிட்டு ஓடன மாதிரி தோணுச்சு.
என்ன சார் நீங்க இந்த வீட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு ஓடனேன்னு சொன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. இந்த பைத்தியத்தை கூட்டிட்டு போய் நான் என்ன சார் செய்ய போறேன்? உங்களாலேயே இந்த பைத்தியத்தை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ண முடியாம தடுமாறுறீங்க.
டாய், யாருக்கிட்டடா காது குத்தி குச்சி மாற்ற? அப்ப உன் கையில எப்படா பொட்டி?
பொட்டி அதுக்குள்ள உன்னோட ஜட்டி.
பொட்டிக்குள்ள பெட்டி கோட்டோட புடவையோட போனாலும் ஒரு அர்த்தம் இருக்குது.
ஏன் சார் அந்த அம்மா அவங்களோட துணிமணி எடுத்துட்டு போனா அதுக்கு பேர் பைத்தியமே இல்ல சார். இந்த சின்ன விஷயம் கூட உங்க பேரறிவு கேட்டல. அண்ணன் தம்பி 3 பேருக்குமா மண்டையில மசாலா இல்ல? ஒரு தாய் மக்கள்
என்னடா நம்ம அம்மாவையே டச் பண்றான்?
என்ன மட்டும் இவ்ளோ கிராஸ் பண்றீங்களே, நீங்க சம்பளம் கொடுத்து கேட்ல நிக்க வச்சிருக்கீங்களே ஒரு வழக்க அமர துமாரா தூணாய் குர்கா. அந்த ஆள் என்ன சார் செஞ்சுக்கிட்டு இருந்தா?
சாப் ஆரோ
அந்த ஆள் வரத பாருங்க சார்.
ஏண்டா நாய யூனிஃபார்ம் எங்கடா போன?
அந்த கதைய நான் சொல்றேன் சார். இந்த வீட்டுல வேலைக்கார பொண்ணு இருக்கே, அது அப்பாவி. அந்த பொண்ணு கிட்ட இந்த பாவி ஹெல்லடிக்கு நீ சினிமா ஸ்டார் ஷர்மிலி மாதிரி இருக்கேன்னு சொல்லி மொம்மேரி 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 ஷர்மிலி ஆவுனா பெரிய ஆவுனா அப்படின்னு தமிழ் பொண்ணுகிட்ட ஹிந்தியில டுயட் பாடுறான் சார். அதே நம்ம 2 டுயல் கண்ணால் பாக்குறான் சார். இப்ப உங்க கிட்ட பத்த வைக்கிறான் சார்.
சார் ஜூட் போல்றா, பொய் சொல்றான் சார்.
பைத்தியக்காரச்சி எல்லாம்
சார் உங்களை அடிக்காதீங்க சார்.
கொன்னுடுவேன் உன்னை கழுத்தை நெரிச்சு.
சார் ப்ளீஸ் சார், உங்களை அடிக்காதீங்க sir. Sir sir please sir, அவங்களை அடிக்காதீங்க சார். உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். சார் சார் அடிக்காதீங்க சார்.
இவளை அடிப்பேன் கொல்லுவேன், அதை கேட்க நீ யாரா பொட்டி பயல?
அத கேக்குறதுக்கு நான் யார் சார்? நான் என்ன அவங்க புள்ளையா? இல்ல அவங்க என்ன பெத்தெடுத்த தாயா? நான் யாரோ அவங்க யாரோ? அவங்க உடம்புல ஓடுற ரத்தமா என் உடம்புல ஓடுது. நான் எங்க இருந்தோ வந்தவன், அவங்க உங்க தங்கச்சி. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆயிரம் இருக்கலாம். நீங்க அவங்கள அடிங்க, உதைங்க, கொல்லுங்க, புதைங்க. அதை கேட்கறதுக்கு நான் யார் சார்? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஒரு பைத்தியத்தை குணமாக்குறது ஒரு பெரிய கலை. அவங்க பச்சை குழந்தை மாதிரி, அவங்களை இப்படி எல்லாம் ட்ரீட் பண்ணா பைத்தியம் தெரியவே தெரியாது சார். ஒண்ணு நீங்க உங்க ரூட்ல போனோம், இல்லைன்னா என் ரூட்ல போகணும். உங்களுக்கு எனக்கு ஒத்து வராது. நான் வரேன் சார்.
இல்லடா, என்ன அவசரப்பட்டு காரியத்தையே கெடுத்துட்ட. நாங்க ஓர் ரூட்லயே வாரோடா.
யோ welcome இந்த மினிஸ்டர். ஏன் இப்படி காலடியில விழுந்து கிடக்குற?
அது எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு. ஐயோ, உனக்கு கோயில் கட்டணுமா?
ஐயோ, இந்த பிரகாஷ் தெரிய வந்தா என்ன பண்றது? அவனுக்கு போன் பண்ணலாம்.
ஹலோ, புஜ்ஜி பாப்புவா, இப்ப தாவன்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கூப்பிட்டு என்ன நெஞ்ச தொட்டுட்ட.
ஆமா, எனக்கு கார் வாங்கி தரேன்னு சொன்னியே, எப்ப வாங்கி தர?
நீ காரு கேட்டு நான் எப்படா குடுக்காம இருந்தேன்? என் காரையே தாரேன், வச்சுக்கோ. அந்த போக்குவரத்து முந்திரி இருக்கானே, அவனுக்கும் எனக்கும் இப்ப போக்குவரத்து சரியில்லடா. அந்த பிஸ்கோத்து பயல கொஞ்சம் பிளாக் மெயில் பண்ணணும்டா.
நானும் அவரும் இப்ப ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்.
க்ளோஸ் அடி ஆயிட்ட. இருடி உன்னை க்ளோஸ் பண்றீங்க ஜிஞ்சினாக்கடி. நேரா இங்க வார, என் காரை எடுத்துக்கிட்டு போயிடுற. இருடி, கார்ல பிரேக்க கழட்டுற, மேலோகத்துக்கு அனுப்புறேன். கோர்கா பண்ணிடு, எனக்கு ஒரு பணம்.
साहब काम खत्म हो गया साहब।
இந்த பக்சீஸ் வச்சுக்கோ, கார்ல கீ வச்சிருக்கேன்.
हाँ हाँ
புஜ்ஜி பாப்பு வந்தா மேல அனுப்பிச்சிரு.
ठीक है साहब,
நான் வேற கார்ல போய்க்கிறேன். வா, கேட்ட திறந்து விட.
திறக்கிற சாப்.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
பாபு கைய வச்சா அது ராங்கா போவதில்ல. பாபு கைய வச்சா அது ராங்.
என்னடா எங்க வீட்டு சோத்த தின்னுட்டு எங்க வீட்டு கார் மேலேயே நின்னுகிட்டு டான்ஸ் ஆடுற?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க அண்ணன் இப்பதான் போனாரு. நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா இந்த கார்ல ஏறி வர சொன்னாரு. நான் அங்க இங்க போயிட்டேன்னா இந்த மரமண்டைக்கு மறந்து போயிருவோம் பாருங்க. அதனாலதான் கார் மேலேயே நின்னுட்டு இருந்தேன். நீங்க இதே கார்ல தான் வர சொன்னாரு.
சொன்னாரு.
அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய மனசு. வாடா போலாம்.
வா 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 வா.
போங்க போங்க, சீக்கிரம் போங்க, லேட் ஆயிடும். போங்க, லேட் ஆயிரும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்ப்பவன் நான் நான் நான்.
ஐயோ வலிக்குதே.
அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரு புழு பூச்சி கூட துரோகம் செய்ய மாட்டாங்களே. இந்த உத்தமர்களுக்கா இப்படி ஒரு சோதனை? இறைவா ஊத்துற. அண்ணன் தண்ணி ஆகரத்தை கூட இப்படி புனல் வழியா ஊத்த வச்சுட்டியப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க போயிருக்கலாம், வேற கார்ல போயிருக்கலாம்னு சொன்ன. அங்கிள் வாயா இல்ல வாய்க்காலா? அப்பா கம் அடிக்குது. அங்கிள் உங்களுக்கு ஜூஸ் வேணுமான்னு கேட்டேன்.
டேய், என்னடா விளையாடுற?
விளையாடல அங்கிள், இது உங்களுக்கு அங்கிள். அன்னைக்கு என்னடான்னா ஊறுகா விஷயத்துல போலீஸ் கிட்ட போய் தருமடி வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப என்னடான்னா கார் ஓட்டிட்டு போய் காலை உடைச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. நாளைக்கு என்ன ஆகுமோ நமச்சிவாயா. எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு திருஷ்டி சுத்த போறேன்.
நான் அண்ணே வாய முறை வாத்து வாயினுங்களா?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. கல்லடிக்க தப்பலாம், முள்ளடிக்க தப்பலாம், கண்ணடிக்க தப்ப முடியாதே.
என்னடா இது? தூக்கி போறா. ஏன்டா அப்படி போட்ட?
நீங்க போட சொன்னீங்க போட.
மரத்துல கிளைய பார்த்திருக்கேன், இலைய பார்த்திருக்கேன், காய பார்த்திருக்கேன், கனிய பார்த்திருக்கேன். இப்படி ஒரு காலை நான் பார்த்ததே இல்லை.
மாப்பிள, நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். நீ 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும். ஒரு 100 கூட.
துட்டு இல்ல மாமா.
என்னடா சொன்ன?
என்கிட்ட துட்டு இல்லைன்னு சொன்னேன்.
துட்டு இல்லையா? எப்படா சொல்லலாம்? டேய், யாராவது பக்கத்துல பொண்ணு நினைச்சியா? ஏன் பொண்றா துட்டு இல்லாம என் பொண்ணை எப்படா தொடரா நீ?
ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் அவர் என்ன கட்டிக்க போறாரு. கையில் நைனா.
கைவீசம்பா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு. இந்த கையால உன்னை எப்படிலாம் தூக்கி வளர்த்த. 100 ரூபா துட்டு இல்லாத பேமானியை கட்டிக்கிட்டு நீ எப்படி குடியும் குடித்தனமா இருக்க போற? இல்ல நான் தான் எப்படி குடிக்க போறேன்? இத நான் யார்ட்டு போய் சொல்லுவேன்? செத்து போன லட்சுமி, செத்து போன லட்சுமி.
ஐயோ,
கண்ணாடியில தான் பேரை எழுதுற இவளால ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போட முடியாதா? டே பாபு, இந்த பேப்பர்ல அவ கையெழுத்த வாங்கிட்டா எங்க தலையெழுத்தே மாறிடும்.
சார் வேணாம் சார், இப்பதான் ஆனா அவனாவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்குள்ள என்னமோ பட்டம் வாங்கிட்ட மாதிரி எதுலயோ கழுத்து போட சொல்றீங்க.
ஏய், இதெல்லாம் உனக்கு தெரியாது. தங்கச்சி, என் தங்க தங்கச்சி, என் முத்து தங்கச்சி, வைர தங்கச்சி, இந்த பேப்பர்ல கையெழுத்து போடுமா?
தங்கச்சி போடுமா?
போட போடு போடுனா போடு.
தாத்தா நீங்க தந்துட்டாங்க பேப்பரை கீச்சி. உங்க ரூட்ல போனா இதான் சார் நடக்கும், புரிஞ்சுதா?
அது என்னடா அந்த பைத்தியம் ஸ்டாம்ப் பேப்பர்ல மட்டும் கையெழுத்து போட மாட்டேங்கிறா?
அது காரியக்கார பைத்தியம்னு
ஏதோ மந்திரம் பண்ண மாதிரி இருக்காளே.
அண்ணே, மந்திரம் இருந்தா எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எனக்கு தெரிஞ்ச மசாலா மந்திரவாதி ஒருத்தர் இருக்கான். சுடுகாட்டு மண்டவோடு கூட அவன் சொன்னதை செய்யும். அவனை மட்டும் ஆட்டிட்டு வந்துட்டா அந்த பைத்தியத்திட்ட கையெழுத்து வாங்கலாம், அவ தலையெழுத்தே மாத்திடலாம்.
கிரீம் குணா பிரீம் தாயே திரிசூலி கண்ணம்மா பேட்ட காளி கிருஷ்ணாம்பேட்ட நீலி, உன் லீலையை எங்கிட்டயே காமிக்கிறியா? இது என்ன தெரியுமா? சாதாரண பிரம்பல்ல, சுடுகாட்டு மண்ட ஓட்டல சூடு போட்டு எடுத்த மந்திர பிரம்பு. என்ன பார்த்து நீ பயப்படுற, பயப்படாதே. என்ன பார்த்து நீ சிரிக்கிற, சிரிக்காதே. என்ன மறைச்சு மறைச்சு பாக்குறியே.
என்னய்யா ஜடாமுனி, நண்டு பிடிக்கிற மாதிரி வச்சு வச்சு எடுக்கிற? ஏய், நீ அடிச்சாதான் கேக்குங்கிறியா? இந்த நான் அடிச்சு கேட்க வைக்கிறேன்.
அடிக்காதீங்க, எங்க அம்மா அடிக்காதீங்க.
யாரா உங்க அம்மா? அனாதை பையன் நாய.
இவங்கதான் என்ன பெத்த தாய்.
என்னடா சொல்ற?
தாய் மாதிரி.
போடா.